எல்லாம் வல்ல இறைவன் அருளாலே ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மனிதனுக்கு நெஞ்சை தொடுகின்றதாக அமையும். அப்படி அமைகிற போது வாழ்க்கையின் தத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா என்ன நாம் நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு செயல்பாடாக முடியும். எப்படிப்பட்ட நினைவுகளாக இருக்கணும் அப்படின்னா, பிறருக்கு உதவும்படியான ஒரு நிலையிலே நாம் இருந்தோமானா நமக்கு பின்னாலே தெய்வம் நின்று நம்மளை சந்திக்கும். ஒருவருக்கு பசிக்குது, பசின்னு வர்றார். அப்படி பசின்னு வரும்போது உனக்கெல்லாம் கை கால் நல்லா இருக்குல்ல, நீ எல்லாம் போய் உழைச்சி திங்க வேண்டியதான்னு நம்ம சொல்லக்கூடாது. இருந்தால் உதவணும். பசிக்குதுன்னு சொன்னான்னா ஒரு 5 இட்லியை வாங்கி கையில் கொடுத்தா சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக போவான். அப்படிப்பட்ட அந்த உதவிகளை நீங்கள் செய்கிற போது நாம் பசியாக இருக்கிற காலத்தில் நாம் எங்கேயாவது இருந்தோன்னா நமக்கு பிறர் வந்து உதவி பண்ணுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல இருப்போம், ஒரு ஆள் கூட போயிருப்போம், பசியோடு இருப்பான். அவன் எவனோ ஒருத்தன் வருவான், அவன் கையில் பொட்டலம் கொண்டு வருவான். ஐயா நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா, ஐயா நீங்கள் சாப்பிடுன்னு கொடுப்பான். ஏன்? ஒருவனுக்கு நாம் உதவி பண்ணுறதுனால நமக்கு அங்கே உதவி பண்ணுவதற்கு அவர்கள் வருவார்கள். அதே போல் ஒரு வீடு, அந்த வீட்டில் அவருடைய சம்சாரம் நிறமாத கர்ப்பிணி. ஒரு 3 நாள் அவர் சென்னைக்கு போக வேண்டியிருந்தது. கணவன் மனைவி மட்டும்தான் இருக்காங்க. பெரியப்பன் சித்தப்பன் அப்பா மாமா யாருமே இல்லை. தனி குடித்தனம் வந்தவங்க அப்படியே இருந்துட்டாங்க. அநேகமாக இந்த பக்கம் பக்கத்து வீடு இருக்குது, இந்த பக்கம் பக்கத்து வீடு இருக்குது. இந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் அவங்க பேச மாட்டாங்க, இந்த பக்கத்து பக்கத்து வீட்டில் பேசுவாங்க, நல்ல குணம். அப்போ இந்த அம்மாவுக்கு இடுப்பு வலி இருந்துருது. மாப்பிள்ளைக்கு தகவல் சொன்னாலும் உடனே வர முடியாது. ஏன்னா அன்னைக்கு காலையில் தான் அவர் போயிருக்கார். டக்குன்னு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு காரையோ ஆட்டோவை பிடிச்சி டக்குன்னு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாரு. சேர்த்த உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, கிரிட்டிக்கலாக இருக்குது, அதனால் ஒரு சின்ன கையெழுத்து போடணுங்கிறார். கையெழுத்தை தைரியமாக போடுறாரு. சுகப்பிரசவம் ஆயிடுது. வர 3 நாள் ஆகும்னார்ல, அந்த 3 நாளுக்குள்ளேயே அவர் வந்து ஒரு 3500 ரூபா பணம் கட்டுங்கன்னு சொல்லிட்டார். பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு உதவ தான் முடியும், பணத்தை கொடுக்கணும்னு அவர் நினைக்கல. டக்குன்னு வீட்டுக்கு போனார், 5000 எடுத்து கொடுத்துட்டு மிச்சம் ரூபா வாங்கிட்டு வந்து 3 நாளில் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வந்துட்டார். வந்த உடனே அவருக்கு தகவல் கொடுத்துட்டாங்க. பதறி பதறி ஓடியாடுறாரு. அதுக்குள்ளே இந்த கணவன் மனைவி மாதிரி இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது நல்ல சந்தோஷமாக பிறந்துச்சு. அதில் அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த உதவி பண்ண அவருக்கு ஆண்டவன் நல்ல ஒரு பதவியை கொடுத்து நல்லா இருக்கார். பக்கத்து வீடு. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, அவளுக்கு இடுப்பு வலி நமக்கு என்ன, அவள் பிடிச்ச வெளியே போனால் நம்ம கூடவே போய்கிட்டு இருக்க முடியும்னு இல்லாமல் கூடவே போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து குழந்தையும் பிற வந்து அதை வீட்டில் கொண்டாந்து சேர்த்து அவர் வரும்போது வீட்டில் குழந்தை தாயும் செய்ய நலமாக இருக்காங்க.
அதே போல் வீடு வாஸ்து பண்ணுறாங்க. ஒரு வீட்டில் வீடு வாஸ்து பண்ணுறாங்க. அந்த வீடு வாஸ்து பண்ணும்போது அவங்க வீட்டில் 3 பேர் தான் இருக்காங்க. அவங்க அந்த வாஸ்து பண்ணும்போது அவங்க வீடு தேடி வராங்க. முத முதல்ல வாஸ்து பண்ணாங்க. அந்த ஏரியாலே யார் வீடு இல்லை, ஒருத்தர் நண்பர் வீடு இருக்குது. அவர் என்ன கூப்பிட்டுருக்கார், நான் போயிருக்கேன். அவருக்கு அப்போ தான் வீடு கட்டுறார். பக்கத்தில் ஒரு 7 பேர் வேணும். அந்த கால் வச்சு நட்டு அந்த இதில் ஊடுவாங்க. நவதானியம் போட்டு பால் ஊற்றி எல்லாம் பண்ணி இந்த வாஸ்து பண்ணும்போது தென்மேற்கு மூலையிலேயே வடகிழக்கு மூலையில் செய்வாங்க. ஒரு 7 பேர் வேணும்னு கொத்தனார் சொல்லிட்டார். அப்புறம் நானும் எல்லாம் போயிருந்தேன். அவங்க வீட்டில் 2 பேர். அப்புறம் போய் ஒரு வீட்டிலேருந்து 4 பேரை கூட்டிகிட்டு வந்தோம். கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு இது பண்ணும்போது 7 பேர் சேர்ந்து ஊற்றி நல்லா வீடை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. சித்திரை மாதம் 10ஆம் தேதி, வைகாசி 21, இந்த 2 தேதியில் வீடு வாஸ்து யார் பண்ணாலும் கடன் வாங்காமலே வீடை கட்டிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். சித்திரை 10 வைகாசி 21 அந்த இடத்துல அந்த தேதியில் வாஸ்து பண்ணினால் பணம் தன்னை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த வீட்டுக்காரங்கிட்ட சொன்னேன், கரெக்டாக சித்திரை 10ல் நீங்கள் வாஸ்து பண்ணுறீங்க, பணம் வந்துகிட்டே இருக்கும், சீக்கிரம் கட்டிடுவீங்க அப்படின்னு. பார்த்தீங்கன்னா 75 லட்ச ரூபாய்க்கு வீடை கட்டிட்டாங்க. வீடு மழை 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 மழைன்னு ஏறிடுச்சு. அவ்வளவு, அதாவது வர்றவங்க 7 பேர் வர்றவங்களும் திருப்தியாக வர்றாங்க. அவங்க வீட்டில் வாஸ்து பண்ணுறதுக்கு எங்களையும் கூப்பிட்றீங்கன்னு அவங்களும் சொல்லலை, நல்ல காரியத்துக்கு தானே கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எல்லாம் பண்ணுறாங்க. அதே போல் வண்டி நிற்கிது. அந்த வண்டி எப்படின்னா திடீர்னு டயர் வெடித்து நிற்கிதோ என்ன நிற்கிதோ தெரில, பொம்பளை ஆள் ஆசு மூசு நிற்கிறாங்க. அப்போ ஒரு கார்காரங்க வேகமாக வந்து உதவ வராங்க. என்ன நிற்கிறீங்கன்னு. டயர் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு, இவருக்கு கலட்ட தெரியாது அப்படின்னோடனே டக்குன்னு ஓரங்கட்டி நிப்பாட்டி அந்த டிரைவர் என்ன பண்ணுறாரு, கணவன் மனைவி மட்டும் ஓட்டிகிட்டு வந்திருக்காங்க, அந்த டயரை கழட்ட தெரியல. அப்போ இந்த பையன் வந்து வந்த ஓரமாக நிப்பாட்டி, அவங்க ரொம்ப நேரமாக நிற்கிறாங்க. நானும் முன்னாடி அவங்க பின்னாடி வரேன், இவர் முன்னாடி இறங்கி நின்று பார்க்குறாரு. நானும் கொஞ்சம் நேரம் தள்ளி நின்று என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு பொண்ணு கணவன் மனைவி நிற்கிறாங்க, ஒருத்தர் வந்து உதவுறாருன்னா அது பார்க்கணும், கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அதில் கொஞ்சம் நேரம் நின்றேன். அந்த பையன் டயர் உள்ளேருந்து ஸ்டெப்னி எடுக்கிறான். இதை எடுத்துகிட்டு கழட்டிட்டு அதை மாட்டி விட்டு போயிட்டு வாங்கன்றேன். அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்புறம் நாங்கள் என்ன நிற்கிறீங்கன்னு கேட்டாங்க எங்களை. சார், திடீர்னு ஒருத்தர் நின்று உங்களுக்கு உதவி பண்ணுறாங்க, நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் தள்ளி நின்றுக்கிட்டோம். நல்லதே அந்த பண்ணாதனால அவருக்கு நானும் நன்றி சொல்கிறேன், நீங்கள் போக வண்டி எடுத்துகிட்டு போங்க போங்க அப்படின்னு அந்த பையனுக்கு கை குலுக்கி வாழ்த்து கொடுத்தோம். அதாவது ஒரு மனிதனுக்கு பிறருக்கு உதவுவது என்பது எல்லோருக்கும் கிடைக்காது. இப்போ நான் வார வாரம் வர்றேன், இது ஒரு உதவி மக்களுக்கு. பலன் சொல்கிறேன்னா அது ஒரு உதவி. இந்த உதவியை நீங்கள் வாங்கும்போது எப்படி வாங்கணும் தெரியுமா? 2 கையாலும் அள்ளி வாங்கணும். அவர் கொடுக்குறாரு, வாங்கணும். அது என்ன சொல்கிறேன்னு தெரியாமலே உங்களுக்கு கையில் வாங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியலை.
புரியணும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் கரெக்டாக கொடுக்குறேன். 29 வயசு சொல்கிறீங்க, அந்த 29 வயசுக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்றாங்க, வேலையும் கிடைக்கலன்றாங்க. அவனுக்கு இனிமே அவர் வேலை கிடச்சி அவர் ஒரு பொண்டாட்டி வந்து அவர் சம்பளம் எவ்வளோ வாங்குறான்னு கேட்பான், இவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறான்னு கேட்கணும். நீங்கள் அதை காலாகாலத்தில் செஞ்சிட்டீங்கன்னு வைங்களேன். 23 வயசு பையன் படிக்கிறான், 25 வயசில் அவனுக்கு வேலை கிடைச்சதுன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் நினச்சி பாருங்கள். பொண்டாட்டி பிள்ளையும் பிறந்துடும், 30 வயசுக்குள்ள பிள்ளையும் பிறந்துடும். சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும். அதே போல் ஒரு பொண்ணும் பையனும் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா முதல்ல பையன் லவ் பண்ணிடக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. முதல்ல பொண்ணுக்கு திருமணம் முடியணும். முதல்ல கன்னிகாதானம் செய்துட்டு தான் பையனுக்கு திருமணம் பண்ணணும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சித்தப்பா வீட்லேயே அவர் மகன் திருமணம் பண்ணிடுவான். நான் என்ன சொல்கிறேன், சித்தப்பா மகனாக இருந்தாலும் நம்ம அண்ணன் வீட்டில் பொண்ணு இருக்குன்னு அவர் என்ன பண்ணணும், தான் மகனுக்கு அப்புறமா கல்யாணம் பண்ணணும். இதா என் தம்பி வீட்டில் பாரு, நம்ம வீட்டில் பொண்ணு இருக்கு, அவன் பார்க்காம அவன் தான் மகனுக்கு கட்டி கொடுக்குறான்னு. அதாவது ப்ரிஸ்டீஜ் எல்லாம் பார்க்கக்கூடாது. அண்ணன் தம்பியினுடைய உறவு என்றைக்கு நமக்கு வேணும். அதனால் எதையும் கேட்டு செய்யணும். அண்ணா இந்த என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்கறதுனால நமக்கு ஒன்றும் இல்லை. அண்ணன்ட்டானே கேட்க போகிறோம், வேறு யார்கிட்ட கேட்குறோம்? வடிவேல் கேட்குற மாதிரி சொல்ல, ஏன்ட்டான்னு கேட்குறேன், கேளு கேளுன்ட்டு அது மாதிரி அது கேட்கக்கூடாது. பாசத்தை கொட்டணும். பாசத்தை கொட்டுற போது அவங்களும் பாசத்தை கொட்டுவாங்க. இப்போ பஸ்ஸில் நானும் என் ஒய்ஃபும் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், வரிசையாக நிற்கிறாங்க. நான் முதல்ல உட்காந்துட்டு என் பொண்டாட்டி உட்காந்துருக்கான். அங்கிட்டு வரும்போது 4 ஆம்பளைங்க உட்காந்து தான் இருக்காங்க, இங்கிட்டு 4 பொம்பளைங்க தான் உட்காந்துருக்காங்க. அந்த பிள்ளை கைப்பிள்ளையோடு அந்த அம்மா நிற்கிது, அழுகுது பிள்ளை. ஒன்றும் பிள்ளையவாது யாராவது வாங்கணும், இல்லை அந்த பொண்ணை எந்திரிச்சு உட்காருங்கன்னு சொல்லணும். யாருமே சொல்லலை. என் பொம்பளையால் சொல்லுது. எல்லாருமே பார்த்துட்டு சும்மா இருக்காங்க, நீங்கள் எந்திரிங்க, அந்த பொம்பளையை உட்கார வைங்க, பிள்ளையை வச்சுக்கிட்டு அந்த பிள்ளை பாவம் படாத பாடு படுது அப்படின்னு நான் என் மாமா உட்காருமான்னு, இல்லைங்க இருக்கட்டும், பிள்ளையோடு உட்காருமான்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக அந்த பிள்ளையை உட்காந்து அனுப்பிச்சும் போது அது தற்செயலாக ஒரு நல்ல பொம்பளை, இவருக்கு இருக்கிற யோசனை மற்றவங்களுக்கு இல்லை என்னொன்னே அது புகழ்ச்சி இல்லை. யாராவது இறக்கப்பட அந்தம்மா அங்கேருந்து வருது. அந்த இறக்கம் இல்லாத இன்னும் சிந்தனைகள் நிறையா பேர் இருக்காங்க. பிள்ளைய வச்சுருந்தா கொடுக்கணுமா அப்படின்னு அதெல்லாம் இருக்கக்கூடாது. நாம் எந்திரிச்சு வழி விடுறதுனால நமக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது. நமக்கு 4 பேர் முடியாமல் இருக்கிற நேரத்தில் உதவுவாங்க. இதை எதுக்காக இதை உங்களுக்கு சொல்கிறேன்னா, புராண கதைகளை சொல்லுவாங்க எல்லோரும். புராண கதை எல்லோரும் கேட்டு கேட்டு சலிச்சு போய் புளிச்சு போய் போனாலும் இந்த மாதிரி சிந்தனையில் நம்ம வந்து வளர விடணும். அந்த வளர்ச்சியானது நம்மளை வாழ வைக்கும்.
அன்பும் பண்பும் இருக்கணும். அன்பும் அறனும் உடைத்தானி இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அதை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதை கற்கிறோமோ அதை நல்லா கற்கணும், அரையும் குறையுமாக கற்றுக்கொள்ளக்கூடாது. சோதிடமும் சரி, எதுவுமே சரி, நாம் கேட்கணும். அப்படி கேட்கும்போது நன்மை விளையும். என்றைக்குமே பண்பும் பாசமும் மட்டும் இல்லை, இல்லறம் நல்லறமாயின் கணவன் மனைவி ஒத்து போவாங்க. மனைவி ஒரு நேரம் சமைச்சு போனால் கணவன் ஒரு நேரம் சகிச்சு போகணும். ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரனே சொல்லுவான், இவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஏன் அந்த சண்டை ஓயாதா அப்படின்னா ஓயும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துடணும், விட்டு கொடுக்காம போகிறேன். அதான் சொல்லுவாங்க, விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லை. சமயங்களில் இப்போ எல்லோரும் போடா வாடான்னு பேசுகிறாங்க. டே போடா உனக்கன்னடா அப்படின்னு. நானும் பார்த்துட்டேன். இந்த போடா வாடான்னு பேசிக்கிட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்களெல்லாம் பார்த்துட்டேன். கரெக்டாக ஒரு பிள்ளை பார்த்தோன்னே விட்டுட்டு போயிடுறேன். அது சோசியலாம், என்ன சோசியலோ எனக்கும் தெரில. போடா வாடான்னு பேசுனா உடனே பாசமாக இருக்கான்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக ஒரு வயசு உடனே இவ்வளோ விட்டுட்டு வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடறான். அந்த மாதிரி இருக்கக்கூடாது வாழ்க்கை. தன்னோடு ஐக்கியப்பட்டு 50 வருடமானாலும் கணவன் மனைவியை வெறுக்கக்கூடாது, மனைவி கணவனை வெறுக்கக்கூடாது. நம்ம அதுக்கு தான் கரம் பிடிக்கிறோம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி அப்படிம்பாங்க. இப்போ அதை பானை பிடித்தவளே காணாம ஆக்கிறாங்க. அந்த பானை பிடிக்கிற போது நம்ம கையை பிடிக்கிறாளே, அந்த கையை எதுக்கு பிடிச்சி கையில் கொடுக்குறான்? ஆயிரங்காலத்து பயிரை உன் கையில் கொடுத்துருக்கேன், அது ஆயிரங்காலத்துனா வாடிடும்னு நினைக்கக்கூடாது. வளருது, வாழையடி வாழையாக வளரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறதுனால தான் அன்பு நிறைந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்குது. இல்லறம் நல்லறமாயின் அப்படிங்கிறான். நல்லறமாக இருந்தால் எப்படி இருக்குமா வாழ்க்கை? வித விதைச்ச மாதிரி இருக்கும். சில வீட்டில் பாருங்கள், ஆணும் பெண்ணும் பிள்ளை பிறந்திருக்கும். அப்பா பெண்ணை தொடய மாட்டான், ஆம்பளை பிள்ளையை தான் தொடுவான். அதே மாதிரி பொம்பளை ஆள் வந்து பொம்பளை பிள்ளையை தொடும். இது வெறுத்துரும். இந்த விஸ்வாசம்னு ஒரு படம் வந்தது. இந்த பொம்பளை பிள்ளையை வந்து வளர்க்குற போது கணவன் இதுன்னொன்னே தூக்கிட்டு வந்து பிரிச்சிடறாங்க. அது கடைசியில் அப்பா அப்படின்னு கூப்பிடும்போது அந்த பாசம் வந்து தனியாக தெரியும். தாய் பாசம் வேறு, தந்தை பாசம் வேறு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக கொடுத்து பாருங்கள், அந்த பிள்ளை நல்லா வளரும். பாசத்தை குறைக்கிற போது தான் அது அடிமனதில் நம்ம அப்பா நம்ம மேலே பிரியமில்லை அப்படின்னு ஒரு வெறுப்பு வரும். வெறுப்பு இல்லாமல் வெறுப்பை செலுத்துங்கள். உங்கள்கிட்ட நான் பேசும்போது கோபிக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நான் கோபிக்கிறதே கிடையாது. பேசுகிற போது பேரு, நட்சத்திரம், ராசி, வயதை சரியான முறையில் சொன்னால், நட்சத்திரத்தை மாற்றி சொன்னால் குடும்பமே மாறி போயிடும், கணவனே மாறிடுவான். ரொம்ப கிண்டலாக சில பேர் மாற்றி மாற்றி சொல்லி போகிறீங்க. ஐயையோ மறந்துட்டேன், மறக்கிற விஷயமா அது வாழ்க்கை. உத்தர நட்சத்திரம் வேறு, உத்திராட நட்சத்திரம் வேறு. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தால் வீடு கட்டி கோடி கட்டி வாழ்வாங்க. உத்தர நட்சத்திரத்தில் இருந்தால் வீடை விற்று வாழ்ந்துட்டுருப்பாங்க. 2003லேருந்து 2018 வரைக்கும் நல்லா இல்லை. அதனால் ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் மாற்றி சொன்னாலும் வாழ்க்கையே பாழாக போயிடும். எப்போவுமே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை கரெக்டாக சொல்லுங்கள். குடும்பத்துலேயும் எல்லார் மேலேயும் பாசத்தை செலுத்துங்க. அதே போல் பெற்றவங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு போடுங்க.
தாய்க்கும் தந்தைக்கும் எவன் போடலையோ அவன் பின்னாலே சிரமப்படுறான். அதனால் அந்த மாதிரி சிரமமில்லாத வாழ்க்கை வேணும்னால தாய் தந்தை மேலே பாசத்தை செலுத்துங்க, அண்ணன் தம்பியிடம் பாசத்தை செலுத்துங்க. ஒருத்தர் மேலே பாசமும் ஒருத்தர் மேலே கருமித்தனமான வேலை பார்த்தோம்னா அந்த ரெண்டு பிள்ளைகளில் ஒன்று வாடிடும். வாட விடாமல் வாழுங்க, வாடா மலராக வாழுங்க. அப்படி வாழுகிற போது நாம் நல்லா இருப்போம், குடும்பம் நல்லா இருக்கும், வெற்றி நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. மயூரி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருமே அன்பு கொண்டவர்களாகத்தான் இருக்கிறீர்கள். அதனாலே அந்த அன்பை விரிவு செய்யுங்கள். அது எவரெஸ்ட் மலை போல சிகரமாக வரட்டும். அதற்கு மேல் உயரும் போது இமயமலை சாரலிலே பனிபொழிந்து மக்களை குளிர்விக்கக்கூடியதாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதை சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.